கிருத்திகை நாட்கள்லேயே ரொம்ப சிறப்பான கிருத்திகையாக கருதப்படுது தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை. இந்த மூன்று கிருத்திகைகளை நம்ம முருகப்பெருமானுக்காக ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்வோம்.
அண்ட்
நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாதத்தோட கிருத்திகை நட்சத்திர நாள் வர இருக்கு. அடுத்து வர்றது ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகைக்காக நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபத்தி ஒன்பது நாள், பத்தொன்பது நாள், பதினேழு நாள் இந்த மாதிரி நாட்களை வந்து நீங்கள் கணக்கில் எடுத்து செய்யணும்னா நீங்கள் நாளைய தினம் வரப்போகிற கிருத்திகை நட்சத்திரத்துலேருந்து நீங்கள் வந்து துவங்கிக்கலாம். நம்ம தமிழ் மாதங்கள்லேயே ஆனி மாதம் மட்டும்தான் முப்பத்தி ரெண்டு நாட்கள் கொண்ட மாதமாக வரும். அது மட்டும் இல்லாமல் வருடத்தில் ஒரு முறை தான் எல்லா தெய்வங்களுக்கும் பண்டிகை நாள் ஒன்று வரும், அதை வந்து வழிபாடு செய்வோம். ஆனால் நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய நாட்கள் வந்து வருடம் முழுவதும் பண்டிகை நாட்கள் தான். அவருக்கான விரதம் இருந்து வழிபாடு செய்கிற நாட்கள் அதிக விசேஷ நற்பலன் கொடுக்கும். செய்து பலனடையலாம். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.